கர்த்தரின் பிரசன்னத்துக்கு ஸ்தோத்திரம். கவலைப்படாதிருங்கள், கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். ஆமென். இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, இன்றைக்கு கவலை இல்லாத மனிதர்களை காண்பது மிகவும் அரிதாக இருக்கிறது. உங்கள் உள்ளத்திலும் இன்றைக்கு யாதாவது ஒரு கவலையை அழுதி கொண்டிருக்கிறா? நீங்கள் வெளியே மகிழ்ச்சியாக இருப்பதை போல உங்களை காட்டிக்கொண்டாலும் உங்கள் இதயத்தில் யாவது ஒரு கவலை ஒரு பாரமாக உங்களை அழுத்தி கொண்டிருக்கிறது. இப்படி கணவனை பற்றி கவலை, மனைவி பற்றி கவலை, பிள்ளைங்களை பற்றி கவலை, பெற்றோரை பற்றி கவலை, நோயினால் கவலை, கடனால் கவலை, இப்படி இப்போ ஏதாவது ஒரு கவலை நம்மளை வாட்டிக்கொண்டே இருக்கும். இந்த வேளையில் ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் கவலைப்படாதிருங்கள் என்று உங்களை பார்த்து கர்த்தர் சொல்கிறார். உங்கள் கவலையை மாற்ற வல்லமை உள்ள தேவன் ஒருவர் இருக்கிறார். அவர்தான் இயேசு. அவர் அற்புதங்களை செய்து உங்களுடைய கவலையான எல்லா காரியங்களையும் மாற்றி உங்களை ஆசீர்வதிப்பார் நிச்சயமாகவே. ஆமென், ஆமென்.